Ratchagan உங்களை காப்பவன் ஊடக ஊழியம் உங்களை தேடி.
Hi friends, good morning. உங்கள் அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் என்று சொல்லி ஒரு அழகான பக்தன் பாடுகிறான். ஆம் நண்பர்களே, இந்த புது வருஷத்தில் ஆண்டவர் நமக்கு செய்த கடைசி ஆண்டுகளில் செய்த காரியங்கள் எல்லாம் நான் நினைத்து நன்றி கட்டாயம் சொல்லணுங்க. அந்த புது வருஷத்தில் ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறீர்களோ, என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ, அது எல்லாமே ஆண்டவரை உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில் நடைபெறட்டும்னு சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் நம்ம சித்தத்திற்கு ஒன்று செஞ்சு அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை சில நேரங்களில் இது ஆண்டவருக்கு சித்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய சித்தத்தை ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்ம மாற்றிக்கலாம், மாற்றணும்னு யோசிச்சோன்னா அதோட முடிவு பரிதாபம் தான் பாருங்க. ஆக இந்த வருடம் நம்ம எந்த வளையங்களிலும் சிக்கிக்கொள்ளாதபடி, எந்த ஒரு காரியங்களிலும் சிக்கிக்கொள்ளாதபடி ஆண்டவரை என்னை உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அர்ப்பணிக்கிறேன். இந்த புதிய வருடத்தில் உம்முடைய சித்தம் என் சித்தமாகி நீர் எப்படி உம்முடைய வழிகளிலே நான் நடக்க நீர் பிரியப்படுகிறீரோ என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நம்ம அர்ப்பணிச்சோன்னா இந்த வருடம் முழுவதும், கடந்த வருடம் முழுவதும் காத்த நம் ஆண்டவர் இந்த வருடமும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் உறவுகளையும் உங்கள் நண்பர்களையும் காப்பாற்றுவார். ஆமென்.
இயேசுவின் திருவசனத்தை இந்த உலகத்துக்கு எப்படியாவது சொல்லணுன்ற ஒரு தீராத வாஞ்சை உங்களுக்கு இருக்கா? கடவுள் உங்களுக்கு கொடுத்த பாடல்கள், சிறு நாடகங்கள், சிறு கதைகள், சாட்சிகள், இது போன்ற நிறைய விஷயங்களை நீங்க வெளியே கொண்டு வரணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே பார்க்குற அந்த நம்பருக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. வாருங்கள், இந்த இறை செய்தியை உலகிற்கு அறிவிப்போம். Ratchagan உங்களை காப்பவன் ஊடக ஊழியம் உங்களை தேடி.